ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜூலை மந்த்து. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த முந்திரி மரம் வந்து பூ வச்சு பிஞ்சு இறங்கி காய் காய்ச்சிட்ருக்கு. இது ஒரு மரத்து பழம் தான், ரெண்டு முந்திரி மரம் இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா சீசன் முடிஞ்சும் வந்து காய் வந்து அவ்வளோ காய் காய்ச்சி எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. இது மாதிரி நான் ஃபிஃப்த்து படிக்கும் போது நடந்துச்சு. அப்பா எங்கள் அப்பாவுக்கு வந்து கையில் வந்து மாடு முட்டி ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு வந்து கொம்பு வந்துடுச்சு. இருபது தையல் கிட்ட போட்டாங்க. அப்பா அப்போ கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தனால வேலைக்கு போக முடியலை. சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அப்பா வேலைக்கு போனால் தான் வீட்டில் வந்து காசுங்கிறது இருக்கும். நான் ஃபோர்த்து படிச்சிட்டு இருந்தேன். என் தம்பி சின்ன தம் பையன். ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டப்ப இந்த மரங்கள் எல்லாம் தான் வந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டுச்சு. அதுவும் இந்த முந்திரி மரம்லாம் சொல்லவே வேண்டாம், எங்களுக்கு ரெண்டு மாதம் அதுதான் சாப்பாடே போட்டுச்சு. இப்போ இத்தனை வருஷம் கழித்து அதே மாதிரி ஆச்சரியம், இவ்வளோ காய் வந்து காய்க்குதுங்க பாருங்கள். ஜூலை மந்த்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க பாருங்கள். பூ வச்சு பிஞ்சு இறங்கி நிறைய பழம்லாம் வந்து இருக்குது மரத்தில். இது வந்து கடவுளோட ஒரு கிருபை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு சொல்லுங்கள் கமெண்டில். எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. எங்கள் அம்மா கூட பிறந்தவங்களால யூஸும் இல்லை. நாங்கள் நாலு பேர் மட்டும்தான், அப்பா, அம்மா, நான், தம்பி. எப்போதுமே அப்பாவும் அம்மாவும் சொல்கிற விஷயம், நமக்கு நம்ம தான், நம்ம நாலு பேர் தான், பத்திரமா இருங்க, உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஆணுச்சுனாலே எங்களால் தாங்கிக்க முடியாது, பத்திரமா இருங்க பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லுவாங்க அப்பா. ஆனால் இப்போ வந்து அப்பாவே எங்கள் கூட இல்லை. எயிட் மந்த் ஆகுது அப்பா இறந்து. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அதனால எனக்கு எங்கள் குடும்பத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க வந்து ஒருத்தவங்க ஆட் ஆகியிருக்காங்க. மற்றபடி யாருமே எங்களுக்கு கிடையாது. இந்த இந்த மரங்கள் எல்லாம் தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. ஸோ வந்து இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாமரமும் சரி புளிய மரமும் சரி இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா காய் அவ்வளோ காய் வந்து காய்ச்சி கொட்டிகிட்டே இருக்கும். புளிய மரம்லாம் வந்து சீசன் முடிஞ்சிருக்க வேண்டியது, ஆனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ பழம் இருக்குது. யார்கிட்ட கொண்டு போய் விற்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாத அளவுக்கு பழம் இருக்குது. ஸோ லைஃப்பில் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும். ஸோ எங்கள் லைஃப்பில் நிறைய நேரம் வந்து நாங்கள் தம்பிச்சு போயிட்டுலாம் நின்று இருக்கோம். அப்போல்லாம் ஒரே ஒரு ப்ரேயர் ப்ரேயர் பண்ணணும், அவ்வளோதான். கடவுள் எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க. ஏன்னா திக்கற்ற பிள்ளைகளுக்கு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, அது உண்மை தான். எங்கள் லைஃப்பில் நிறைய அந்த அனுபவம் வந்து இருக்குது. இப்போ கூட அப்படி தான்.
இந்த முந்திரி மரமும் மாமரம் மாமரம் வந்து ஒரு மரத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மரம் தான் இருக்குது மாமரமும். ஒரு மரத்தை வந்து வியாபாரி வந்து பேசி அவங்களே காயெலாம் அறுத்துட்டு போனாங்க. பார்த்தா வந்து அந்த மரம் வந்து இந்த ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்து எங்களுக்கு அமௌண்ட் வந்து அந்த மரம் வந்து கொடுத்துருச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா முன்னாடி அப்பா இருக்கும் போதெல்லாம் மரத்தை வந்து பேசி மரத்தோடு வாங்கிட்டுலாம் போயிருக்காங்க. ஆனால் வந்து இவ்வளோக்கெலாம் வந்து போனதே கிடையாது. ஸோ இது எல்லாமே கடவுளோட கிருபை தான் நினைக்கிறேன். நீங்கள்.